Tube Tamil வணக்கம். காசாவில் பெரும் போர் ஆரம்பமாகிவிட்டது. இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ் கூறுகின்ற பொழுது, காசாவில் இப்பொழுது ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகின்ற மிகப்பெரிய நிலப்பகுதியாகிய காசா சிட்டியில் இருந்து ஒருவர் பாக்கி இல்லாமல் அனைவரும் வெளியேறிவிடுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு முன்னர் இப்படியான அறிவித்தலை வெளியிடவில்லை. பகுதி பகுதியான தாக்குதல் மற்ற பகுதிகளுக்கு நகருங்கள் என்று கூறியிருந்தார்கள். இப்பொழுது ஒட்டுமொத்த நகரமுமே வெளியேற வேண்டும் என்றும், ஹமாசுடனான தரை போர் ஆரம்பித்து விட்டது என்றும், அதற்கான படை நகர்வுகளை இஸ்ரேலினுடைய IDF ஆரம்பிக்க இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இப்படி ஒரு படை நகர்வு தேவையில்லை, இது இஸ்ரேலுக்கு ஆபத்தாக அமையும், இஸ்ரேல் சேற்றில் சிக்கிவிடும் என்று இஸ்ரேலே கூறிவிட்டு இந்த தாக்குதலை நடத்துவதானது இஸ்ரேல் தான் சொல்லும் புத்தியை தானே கேட்காத நிலையில் வந்திருக்கின்றது என்பது இந்த தாக்குதல் தரும் செய்தியாகும். நேற்று மட்டும் 30 பெரிய மாடி கட்டிடங்களை காசா சிட்டியில் தாங்கள் தகர்த்திருக்கின்றோம் என்றும் ஒட்டுமொத்தமும் தரைமட்டமாகும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பினுடைய தகவல்களின்படி காசா சிட்டியில் பல கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு தலைவரும் இந்த தாக்குதல் தவறானது என்று நேற்று முன்தினம் கூறிவிட்டு இன்று அவரே இந்த தாக்குதலுக்கு தலைமை தாங்கி வந்திருக்கின்றார். அனைவரையும் வெளியேறும்படியும் ஹமாஸ் அமைப்பு முற்றுமுழுதாக ஆயுதங்களை கைவிட்டால் மட்டுமே இந்த தாக்குதல் நிற்கும் என்றும், ஹமாஸை அடியோடு துடைத்தெறிவது தம்முடைய தாக்குதலினுடைய நோக்கம் என்றும், இந்த பகுதியை கைப்பற்றி விடுவார்களாக இருந்தால் ஒட்டுமொத்த காசாவும் தம்முடைய முழு கண்காணிப்பில் வந்துவிடும் என்றும் இஸ்ரேலினுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேல் ஹமாஸை வெல்ல வேண்டும் என்று கருதுகின்றது. அனைவரையும் அல் மாவாசி பகுதிக்கு இடம்பெயரும்படியும் கூறியிருக்கின்றது. இந்த பகுதி மிகவும் மோசமான பகுதியாகவும் ஏற்கனவே மக்கள் புலம்பெயர்ந்து பாழடைந்த ஒரு பகுதியாகவும் காணப்படுவது கவனிக்கத்தக்கது. இதேவேளை நேற்று எருசலேமில் ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதலில் 6 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள், 11 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இது பயங்கரவாத தாக்குதல் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. பிரான்சிய அதிபர், இத்தாலியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், பெல்ஜியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்று ஒரு தொகுதி வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இதை கண்டித்திருக்கின்றார்கள். இது மனித தன்மையற்ற காட்டுமிராண்டி செயல் என்றும் கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை மேற்கு கரையில் இருந்து பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸ் கூறுகின்ற பொழுது, பாலஸ்தீன பொதுமக்களை கொல்வதும் பயங்கரவாதம் தான், இதுவும் பயங்கரவாதம் தான், இந்த இரண்டிற்கும் இடையில் எந்த பேதமும் கிடையாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தாக்குதலின் நோக்கம் தெரியாது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு தாக்குதலை நடத்தியவர்களை பாராட்டி இருக்கின்றது, மாவீரர்கள் என்று கூறியிருக்கின்றது. இதில் 2 பாலஸ்தீனர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் தமக்கும் இந்த தாக்குதலுக்கும் தொடர்பில்லை என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கின்றது. அதேவேளை ரெட் பேண்ட் அமைப்பு இதுவரை 20,000 பாலஸ்தீன சிறார்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் மரணித்து விட்டதாகவும், இஸ்ரேல் சிறார்கள் இருக்கின்ற பகுதிகளை குறிவைத்து தாக்குதலை நடத்துவதாகவும், பாடசாலைகள், விளையாட்டிடங்கள், வைத்தியசாலைகள் என்பன இஸ்ரேலினுடைய குறியாக இருப்பதானது இன அழிப்பை நோக்கமாக கொண்டது என்றும் ரெட் பேன் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. எருசலேத்தில் 6 பேர் மரணிக்க காசாவில் பட்டினியால் 6 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். கடந்த இரவு தாக்குதலில் 28 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். காசா சிட்டியில் மட்டும் 19 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்கா ஹமாஸ் அமைப்புடன் ஆழமான பேச்சுக்களை நடத்துவதாக கூறுகின்றது. இந்த பேச்சுவார்த்தையை தாம் ஆதரிப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருக்கின்றார். இப்படி தொடர்ந்து ஆதரித்து வருவதும் அதனால் எதுவும் நடக்காமல் இருப்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. காசா போர் என்பது சர்வதேச சமுதாயம் என்பது நீதிக்கான குரலா என்ற கேள்வியை மீண்டும் ஒரு முறை உலக அரங்கில் ஏற்படுத்தி இருக்கின்றது. பிரான்சிய பிரதமர் பிரான்வா பைரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். இவரால் கொண்டு வரப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் தோல்வியடைந்திருக்கின்றது. இதனால் இவருடைய இடத்தில் புதிய ஒருவரை பிரான்சிய அதிபர் நியமிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. பதவி விலகுகின்ற பிரதமர் கூறுகின்ற பொழுது பிரான்சினுடைய பொருளாதாரம் மோசமாக இருக்கின்றது, பற்றாக்குறை மலை போல உயர்ந்து விட்டது, ஏதாவது நடவடிக்கைகளை காத்திரமான வழியில் எடுக்காவிட்டால் பாரிய பிரச்சனைகள் வரும் என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அதேவேளை பிரான்சிய அதிபர் உடனடியாக தேர்தல் நடைபெற மாட்டாது என்றும் 1.5 வருடங்கள் இருப்பதனால் தேர்தலுக்கு இப்பொழுது அவசியம் இல்லை என்றும் புதிய ஒருவரை பிரதமராக நியமிக்க இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். பிரான்சிய அதிபர் 2017ஆம் ஆண்டு பதவிக்கு வந்ததிலிருந்து இன்று வரை 6 பிரதமர்கள் இவ்வாறு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.